ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை மாசி மாதத்தினுடைய தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி தினமானது அதிகாலையிலேயே தொடங்க இருக்கிறது. இந்த நாளை யாருமே தவற விட்டுடாதீங்க. நம்மை பாடாக படுத்தி எடுக்கக்கூடிய கடன் சுமையிலிருந்து வெளியே வருவதற்கு வாழ்க்கையில இத்தனை போராட்டம் நமக்கு நடக்கிறது. அந்த கடன் சுமையிலிருந்து நாம வெளிவர வேண்டும் என்றால் நாளைய தினத்தை நாம தவற விடவே கூடாது. நாளை 16/2/2025 ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி திதி. இந்த விநாயக பெருமானை வழிபாடு செய்தாலே போதும், கடன் சுமையிலிருந்து நிரந்தரமா நாம வெளியே வரலாம். மேலும் மேலும் கடன் வாங்கி கொண்டே ஆடம்பர செலவு அதிகரித்து கொண்டே இருந்தால் நிச்சயமா கடன் சுமையானது குறையாது. கடன் வாங்கவே கூடாது, வருமானத்திற்கு தகுந்தபடிதான் நாம செலவு செய்யணும், சிக்கனமாக இருக்கணும் என்று நினைத்தும் இந்த பரிகாரத்தை நீங்க கண்டிப்பா செய்து பாருங்க. வாங்கிய கடனை திருப்பி அடைக்கும் வரை புதிய கடன் வாங்கக்கூடாது என்ற ஒரு சபதத்தையும் நாம எடுத்துக்கொண்டு இந்த வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமா அதற்குண்டான பலன் நம்மை வந்து சேரும். இந்த ரெண்டு விஷயத்த நாளைக்கு மறக்காம செஞ்சிருங்க. இந்த வழிபாட்டை எப்படி செய்யறது, அது மட்டும் இல்லாம விநாயகருடைய கோவில்ல நின்று நாம் தலையை சுற்றி போடக்கூடிய பொருள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிந்து கொண்டு நாளைய தினத்துல இதை செய்து பாருங்க. இந்த கடன் சுமையை நமக்கு கொடுத்து நம்மை கேளிக்கை செய்து பார்க்கக்கூடிய வேலை யாருக்கு தெரியுமா? இந்த கேது கிரகத்துக்கு தான் அதிகமா இருக்கு. நவ கிரகங்கள்ல இந்த கேது அப்படிங்கிறது கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தரக்கூடியதாக இருக்கு. கேது நமக்கு தரக்கூடிய கடன் துன்பத்திலிருந்து நாம தப்பித்து கொள்ள வேண்டும் என்றால் முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை நாம வழிபாடுகளை செய்யலாம். இந்த விநாயகரை சங்கடகர சதுர்த்தி அன்று வழிபாடு செய்தால் சங்கடங்கள் அனைத்துமே தீரும். ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தியில விநாயகர் கோவிலுக்கு போங்க. போகும்போது ஒரு கைப்பிடி கொள்ளு தானியத்தை கையில் எடுத்துக்கோங்க. கொள்ளு கேதுக்கு உரிய ஒரு தானியம். விநாயகரை மனமுருக வேண்டி, இன்றோடு என் கடன் சுமையெல்லாம் என்னை விட்டு விலக வேண்டும், மீண்டும் மீண்டும் நான் கடன் வாங்கி இந்த தவறை செய்ய மாட்டேன் என்று பரிபூரணமாக ஆத்மார்த்தமாக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மனசார நீங்க சொல்லணும். கடன் சுமையிலிருந்து மட்டும் என்னை காப்பாற்று என்று மனமுருகி வேண்டிக்கோங்க. அந்த ஒரு பிடி கொள்ளை தலையை 3 முறை வலப்பக்கத்திலேயும் இடது பக்கத்திலேயும் சுற்றி அந்த கொள்ளை விநாயகர் கோவிலிலேயே நீங்க தூவி விட்டுட்டு வந்துடுங்க. அப்படி உங்க வீட்டு பக்கத்துல விநாயகர் கோவில் இல்லை அப்படின்னாலும் வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெருவிற்குமே விநாயகருடைய சிலையானது வைக்கப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட அந்த சிலைக்கு எதிரே சென்று கூட இந்த முறையில நீங்க வழிபாடு செய்யலாம். அந்த விநாயகர் கோவில்ல மரம், செடி, கொடிகள் இருந்தால் அந்த இடத்துல இந்த கொள்ளு நீங்க போட்டு விட்டுடுங்க.
அல்லது காக்கை குருவிகள் வந்து அந்த கொள்ளை சாப்பிட்டு விடு போகும்படி நீங்க தனியா கூட போட்டுடலாம். இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை நாளை மாலை 6 மணிக்கு மேல நீங்க செய்வது நல்லது. அரச மரத்தடி பிள்ளையார் இருந்தால் இன்னும் கூடுதல் சிறப்பு. இந்த பிள்ளையாரிடம் சென்று அரச மரத்தை 27 முறை வலம் வந்து அந்த கொள்ளை உங்க தலையை சுற்றி அந்த மரத்துக்கு கீழே தூவி விட்டுடுங்க. உங்களுடைய கடன் சுமை அப்படிங்கிறது வெகு சீக்கிரத்திலேயே அடையக்கூடிய வாய்ப்புகளை அந்த விநாயக பெருமான் உங்களுக்கு காட்டுவார். கடன் சுமையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். கொள்ளு எல்லாருக்குமே எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். நாளைய தினம் அதிகாலை 12 மணி அளவில் தான் இந்த சங்கடகர சதுர்த்தியானது தொடங்க இருக்கின்றது. நாளை முழுவதுமே இந்த சங்கடகர சதுர்த்தி இருப்பதனால் நீங்க நேரம் கிடைக்கக்கூடிய நேரத்துல செய்யலாம். அப்படி இல்லை என்றால் மாலை நேரத்துல செய்வது இன்னுமே சிறப்பு. அது மட்டும் இல்லாம விநாயகருக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்கள் ஏதாவது எடுத்துட்டு போய் அங்க அவருக்காக வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. 2 அகல் விளக்கு ஏற்றி வச்சு உங்களுடைய குறைகளை சொல்லி மனசார வேண்டிட்டு வாங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்லதொரு பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம விநாயகர் கோவிலுக்கு செல்லும் பொழுது தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்று ஒரு சிதறு தேங்காய் உடைப்பது இன்னும் நமக்கு நல்லதொரு பலன்களை கொடுக்கும். நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் அப்படிங்கிறது நீங்கும். நம் மீது யாராவது பொறாமை கொண்டு நமக்கு ஏதாவது செய்து வைத்தால் கூட அது எல்லாமே இந்த சிதறு தேங்காய் மூலமாக உடையும். கண்டிப்பா இது மாதிரி நீங்க செய்து பாருங்க. இது செய்த பிறகு நேரா நீங்க வீட்டுக்கு மட்டும் திரும்பிடுங்க, அவ்வளவுதான். ஞாயிற்றுக்கிழமை அன்று மட்டும் அசைவம் சாப்பிடாமல் இதை நீங்க செய்தாலே போதும். காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள இதை நீங்க செய்யலாம். அப்படி இல்லைன்னா மாலை நேரத்துல செய்வது இன்னுமே சிறப்பு. அது மட்டும் இல்லாம விநாயக பெருமானுடைய நாமங்களை 108 முறை மனதார உச்சரித்து உங்கள் பிரார்த்தனையை வச்சுக்கிட்டாலே போதும். கண்டிப்பா உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள், பண வரவில் பற்றாக்குறை, இது போன்ற பலவிதமான பிரச்சனைகளை நிச்சயமா இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று நீங்க செய்யக்கூடிய இந்த ஒரு வழிபாடானது அதை சரி செய்யும் என்று நம்புங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. விநாயகரை வணங்கினால் வாழ்க்கையில இனி நமக்கு எல்லாமே முன்னேற்றதாம் என்ற நம்பிக்கையோடு செய்யும் பொழுது நிச்சயமா அதற்குண்டான பலன் உங்களை வந்து சேரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.